தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விளம்பரத்துக்காக நடத்தப்படும் முற்றுகை போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விளம்பரத்துக்காக நடத்தப்படும் முற்றுகை போராட்டம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் கூறிய கருத்துக்களை தொகுத்து வழங்கினார். தந்தை பெரியார் தமிழகத்தின் சீர்திருத்தவாதி அல்ல, அவர் சீர்திருத்தவாதி என்ற ஒரு மாயையை ஏற்படுத்திவிட்டார்கள். ஆனால் தந்தை பெரியார் ஒரு உண்மையான சீர்திருத்தவாதி அல்ல. வள்ளலார், வைகுண்டர் இவர்கள்தான் உண்மையான சீர்திருத்தவாதிகள் என்று செந்தமிழன் சீமான் தெரிவித்தார். இதையே ஜான் பாண்டியன் அவர்களும் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். கரிகாலன் அவர்களும் தெரிவித்துள்ளார். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டை கடந்த சில தினங்கள் நாட்களுக்கு முன்பாக முற்றுகையிட்டார்கள். இதே போன்று நாளைய தினம் திருமுருகன் காந்தி, மே 17 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி முற்றுகையிடப் போவதாக அறிவித்துள்ளார். தந்தை பெரியார் திராவிட இயக்க தலைவர் கோவை ராமகிருஷ்ணனும் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திருமுருகன் காந்தி, தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர், இவங்களுக்கெல்லாம் வந்து தொண்டர்கள் ஆதரவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. இவங்க கட்சியில் இந்த அமைப்பில் ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. சென்னைக்கு வருவாங்க, ஒரு 500 ரூவா 1000 ரூபா கொடுத்துட்டு ஒரு 10-20 பேரை நாளைக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு கருப்பு கொடியை பிடிச்சிட்டு செந்தமிழன் சீமான் வீட்டை முற்றுகையிடுவோம்னு சொல்லி வருவாங்க, முற்றுகையிடுவோம்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் உண்மையிலேயே முற்றுகையிடுவாங்களா? முற்றுகையிட முடியுமா? காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கோம். அடுத்து முற்றுகையிட முடியுமா? யோசிச்சு பாருங்கள். முற்றுகையிட வர்றாங்கல்ல, வந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் சும்மா இருக்குங்களா? கண்டிப்பாக கொடுக்க வேண்டியதை கொடுத்து கவனிக்க வேண்டியதை கவனிக்க தான் செய்வாங்க. இவங்க ஏன்னு கேட்டால் அன்றைக்கி ஊடகங்கள் ஃபுல்லாக சீமான் வீட்டு முன்னாடி குமிஞ்சிருக்கும். முற்றுகையிட போகிறாங்கன்னு சொன்ன உடனே இந்த ஊடகங்கள் கேமரா கொண்டு வந்து குமிச்சிருப்பாங்க. இவங்கள பூரா புகைப்படம் எடுத்து வீடியோ எடுத்து டிவியில் போடுவாங்க. அதுதான் இன்றைக்கி ஒருத்தன் சொல்கிறான், பசும்பொன் பாண்டியன் ஒருத்தன் சொல்கிறான், முற்றுகையிடுவது என்பது வன்முறைக்காக அல்ல. அப்போ என்னத்துக்குடா முற்றுகையிடுறீங்க? முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லி வீராப்பா பேசுகிறீங்களே, இப்போ முற்றுகையிடுவது வன்முறைக்காக இல்லைன்னா அப்போ விளம்பரத்துக்கா? உண்மையிலே விளம்பரத்துக்கு தான். சீமான் வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னு சொல்லி கேட்டால் ஆக்ரோஷமாக பேசிட்டு அவங்க போய் முற்றுகையிடுற மாதிரி ஆவேசமாக போவாங்க. போலீஸ் கைது பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு போவாங்க. ஊடகங்கள்லாம் இது ஒரு பெரிய செய்தியாக வரும், ஒரு இலவச விளம்பரம் மாதிரி ஆயிடும். நீங்கள் நிறைய பேர்த்துக்கு சீமானை பற்றி பேசினா இலவச விளம்பரம் கிடைக்கும் அப்படிங்கிறக்காண்டி இந்த சீமானை பற்றி நிறைய பேர் பேசுவாங்க. சில அல்லக்கைகள் யாருன்னு கேட்டால் இந்த பசும்பொன் பாண்டியன், சுந்தரவல்லி, இந்த யூடியூப் புரூட்டஸ், அப்புறம் இந்த வை கோபால்சாமி, இந்த மாதிரி ஒரு சில இது இருப்பாங்க, அல்லக்கைகள் இருக்காங்க. இவங்க வந்து சீமானை பற்றி பேசினா நம்ம ஊடகங்களில் பேசுவாங்க, விளம்பரம் வரும் அப்படின்ட்டு இலவச விளம்பரம் தெரிகிறக்காண்டி இது பண்ணுறாங்க. உண்மையிலேயே இவங்க சீமான் வீட்டு நாளைக்கு முற்றுகையிடுறாங்கன்னா உண்மையான நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தந்தை பெரியார் குறித்த நோக்கம்லாம் கிடையாது. இவங்க வந்து சுய விளம்பரத்துக்காக வேண்டி தான் இந்த முற்றுகையிடுறாங்க. அதனால் இதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேண்டியது கிடையாது. நாளைக்கு முற்றுகையிட வரும்போது எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியும். ஒரு 50 பேர் கூட வர மாட்டாங்க, ஒரு 10 பேர் 15 பேர் தான் வருவாங்க. இதே இது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சென்னையில் நாங்கள் கூட்டினோம்னா ஒரு 500 பேர் கூடுவோம். கொடுக்க வேண்டியதை கொடுத்து தான் தீருவோம். அதனால் முற்றுகையிடுவோம் முற்றுகையிடுவோம்னு சொல்கிறாங்க. அதோடைய உண்மையான உள்நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டால், ஒரு இலவச விளம்பரத்துக்காக வேண்டி தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.